அனைவருக்கும் வணக்கம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதி சுதந்திரம் அடைய வழி என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை இந்த காணொலியில பார்ப்போம். ஸோ நம்ம வந்து அதிகமாக பேசுறது கிடையாது. ஸோ உங்களுக்கு ஏன்னா எல்லாருக்கிட்டையும் நேரடியாக தொடர்பு வச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து மீடியா தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் இப்படி நம்ம யூடியூப் மூலியமாக உங்ககிட்ட தொடர்ந்து பேசுகிறோம். உங்களுக்கு இந்த நிதி சுமையில இருந்து பாதுகாப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான எல்லா ஏற்பாடுமே செஞ்சு கொடுக்குறோம். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் வருமானத்தில் முப்பது சதவீதம் வந்து என்ன செய்யக்கூடாது, சேமிக்கணும். ஸோ அது வந்து உங்களுடைய செலவினங்களை எதிர்கால சே தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இப்பயே நீங்கள் வந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினீங்கன்னா ஆறாயிரம் ரூபாவை கண்டிப்பாக எதிர்கால தேவையில சேமிக்கணும். ஸோ அது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸு, சேமிப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயமும் அதில் அடங்கும். மிச்சம் எழுபது சதவீதத்தை என்ன செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், அதை வச்சு குடும்பத்தை ரன் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ நம்ம கிட்ட பணம் கம்மியா இருக்கும், பிள்ளைகளுக்கு படிப்பறிவு அதிகமாக கொடுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து நார்மலான கல்வியில கொடுத்தாலே வந்து பிள்ளைகளுடைய நாலேஜ் வந்து அதிகமாக கிடைக்குது. பழக்க வழக்கங்கள் மூலியமா நிறைய பிள்ளைகளுக்கு நிறைய நாலேஜ் வருது. ரொம்ப உயர்தரமான கல்விக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கான வருமான வாய்ப்பு இருந்து நீங்க கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயே அது நல்ல விஷயம்தான். பட் அதுக்குன்னே நிறைய செலவு பண்ணி அதனால என்ன செஞ்சிருக்காங்க, நிறைய பேரண்ட்ஸ் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைக்கெல்லாம் போயிருக்காங்க. இல்லைன்னா டிராப் அவுட் ஆயிடுறாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல பணம் கட்டலைன்னா நிறைய பிரச்சனைகள், குடும்ப ரீதியா பிரச்சனை வருது. என் பிள்ளை இந்த ஸ்கூல்ல கட்டி ஃபீஸ் கட்ட முடியல, அப்படி இப்படின்னு என்ன செய்யுது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கு இடையில பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விதமான பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும். ஸோ உங்களுடைய சம்பாத்தியத்திற்கு ஏற்றாற் போல் கண்டிப்பாக சேமிப்பும் இருக்கணும், லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸும் இருக்கணும். இது இல்லாம என்ன செய்ய முடியாது, லைஃப ஃபியூச்சரை பத்தி நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. ஸோ அதெல்லாம் ஏன் அப்படின்றத இதுல நம்ம பார்ப்போம். ஸோ இதுல வந்து Star Health Insurance எதுக்காக, அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் எதுக்காக Star Health எடுக்கிறோம் அப்படின்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் இது வந்து முன்னோடியான நிறுவனம். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இந்த நிறுவனம் இருக்கு. ஏறக்குறைய பத்தொன்பதாவது வருஷம் உள்ள வந்துட்டோம். ஸோ இதுல வந்து என்னன்னா, இன்னைக்கு Star Health Insurance தெரியாத இடமே இல்லை. காரணம், இது ஒரு காலத்துல அரசாங்கத்தோட இணைந்து செயல்பட்ட ஒரு நிறுவனம். இது பலருக்கும் தெரியாது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த நிறுவனம் அரசாங்கத்திலிருந்து விடுபட்டு தனிப்பட்ட முறையில இயங்கி கொண்டிருக்கின்றது பலருக்குமே தெரியல. இன்னும் கிராமத்துல உள்ளவங்ககிட்ட கேட்டா நாங்க ஸ்டார் ஹெல்த்தை கொண்டு போய் காமிக்கிறோம், யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்கன்றாங்க. காரணம் என்னன்னா, நம்ம வந்து அலைன்ஸ் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுல இருந்து டிராப் அவுட் ஆயிட்டு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய பணம் போதுமான அளவுக்கு என்ன செய்யல, நிறுவனத்துக்கு போதவில்லை அப்படின்றதுனால நம்ம அதுல இருந்து வெளியே வந்துட்டோம். இப்ப வந்து அரசாங்கத்தோட யுனைடெட் இந்தியா அப்படின்றதான் டைஅப்ல இருக்காங்க. ஸோ அப்ப அரசாங்கத்து மூலியமா நீங்க பயனடையணும் அப்படின்னா நீங்க யுனைடெட் இந்தியாவை தான் என்ன செய்யணும், கான்டாக்ட் பண்ணணும். அது ஒரு தேர்டு பார்ட்டி ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் அவங்க வச்சு, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டி, அவங்க தேர்டு பார்ட்டி, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து தனியார் துறை நிறுவனம் தான்.
ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா விதமான ஹாஸ்பிட்டலைசேஷன் நிறுவனத்திலையும் டைஅப் உள்ள ஒரு நிறுவனம். ஸோ யார்கிட்டையும் கேட்டாலும் ஸ்டார் ஹெல்த்னா தெரியாததெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதனால உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வந்து நல்லா இருக்கோம், ஹெல்த்தியா இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு திடீர்னு போற வழியில ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஓகேங்களா? யாருக்கும் நடக்கக்கூடாதுதான் எல்லாருக்கும் விருப்பம். எதிர்பாராம நடக்கிறதுக்காக தான் காப்பீடே வச்சிருக்கோம். நடக்குது, அதுல வந்து அடிபட்டு கை காலில் பலத்த காயம், ஸோ பிளேட்டெல்லாம் வச்சு கட்டுற சூழ்நிலைக்கு கால் போயிருச்சு அப்படின்னா மூணு குறைஞ்சது ஒரு மூணு லட்ச ரூபா செலவாகுது, ஓகேங்களா? உங்க கையில ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்கு, மீதி ரெண்டு லட்ச ரூபா என்ன செய்யணும்? வட்டிக்கு வாங்கணும், நகையை அடகு வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில தான் நம்மளால என்ன செய்ய முடியும், அந்த விஷயங்களை செஞ்சுதான் நம்மளை காப்பாற்ற முடியும். அப்படின்ற பொழுது நாளைக்கு வட்டியோ நகையோ வாங்கணும். இன்னைக்கு ரெண்டு பைசா ரெண்டு வட்டின்னு கொடுக்குறாங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. நான் சொல்றது குறைஞ்சபட்சம். அதுக்கு எவ்வளவோ ரெக்கமெண்டேஷன் அது இதெல்லாம் நிறைய இருக்கு. இல்லைன்னா நாலு வட்டி அஞ்சு வட்டின்னு நிறைய போகுது. அதையும் வாங்குறதுக்கு மக்கள் இருக்காங்க. ஸோ வட்டியில வாழ்றவங்க இன்னைக்கு கோடி பேர் இருக்காங்க. வட்டி வாங்கி குடும்பம் நடத்துறவங்களும் கோடி பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு மாசம் ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ நம்ம குடும்பத்துடைய நலன் கருதி ஒரு மருத்துவ காப்பீடு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிக்கல்ல நீங்க என்னைக்குமே மாட்ட மாட்டீங்க. யார் கையும் நம்பி இருக்க வேண்டியதில்லை. நம்ம சொந்தக்காரங்க பணம் கொடுப்பாங்களா, ஏத்த வீட்டுக்காரங்க பணம் கொடுப்பாங்களா, பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுப்பாங்களா, நண்பர்கள் கொடுப்பாங்களா, கூட வேலை பார்க்கறவங்க கொடுப்பாங்களா, நம்ம முதலாளி கொடுப்பாங்களா, இப்படி யார் கையும் எதிர்பார்க்காம ஒரு வாழ்வு வாழணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கணும், ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க ஒருவேளை அந்த வட்டி வாங்கினீங்கன்னா அந்த அசலையும் அடைக்கணும், வட்டியையும் அடைக்கணும். நாளைக்கு அடிபட்டவர் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு, அவருக்கு ஏதாவது எந்திரிச்சு போய் வேலை பார்க்க முடியலைன்னா அப்ப அந்த குடும்பத்துடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்றத பாருங்க. வட்டி கட்ட முடியாத சூழ்நிலையில வீடு வீட்டுல வந்து நிப்பாங்க, களை பேச்சு பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுக்கு தேவை ஒரு மருத்துவ காப்பீடு, அதை உணர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது ஆயுள் காப்பீடு. ஸோ சேமிப்பை வந்து L I சில ஆரம்பிக்க கூடாது, பட் ஆயுள் காப்பீடுன்றது அவசியமா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு your term அப்படின்றது L I சில இருக்கு, ஆனா கொஞ்சம் அதிகமானதுதான். அதை விட குறைஞ்ச பிரீமியத்துல டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கு, அல்லது சேமிப்புலேயே வரும்போது டேர்ம் இன்சூரன்ஸையும் சேர்த்து எடுங்க. ஸோ L I சில அந்த மாதிரி பாலிசிகள் இருக்கு. அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும் பொழுது நீங்க அதாவது டேர்ம் இன்சூரன்ஸ் எப்படி இருக்கணும், உங்களுடைய சம்பாத்தியத்துக்கு ஈக்குவலா இருக்கணும் டேர்ம் இன்சூரன்ஸ். அது ரொம்ப முக்கியம். நீங்க இப்போ ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கணும். எதுக்காக அப்படின்னா, நாம ஒரு வேளை உழைச்சிக்கிட்டு இருக்கோம், குடும்பத்துக்கு வருமானம் வருது, திடீர்னு ஒரு நம்மளுக்கு ஒரு விபத்துனாலேயோ இல்லை இயற்கை மூலியமா ஏதோ நடந்து நம்மளுக்கு இறப்பு ஏற்பட்டால் உங்க குடும்பம் என்ன நிலைமையில நிற்கும், யாரிடம் கையேந்தும் அப்படின்ற ஒரு எண்ணம் வேணும். அப்படி நினைச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா டேர்ம் இன்சூரன்ஸை எடுப்பீங்க. ஸோ டேர்ம் இன்சூரன்ஸை கரெக்டாக என்ன செய்யணும், எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாம் இல்லாதப்ப அந்த பணம் நமது குடும்பத்தை தாங்கும். இது பலரும் சொன்னா புரிய மாட்டேங்குது. சில பேர் உணர்ந்து எடுக்கிறாங்க, சில பேருக்கு அந்த ஒரு நாலேஜ் இல்லாம இருக்காங்க. நான் பாத்துக்கிறப்பா, அதுக்குப்பா எனக்கு இன்சூரன்ஸ் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோ நாடகத்தின் சார்லாம் பேசினாரு. அதை வச்சுதான் நாங்கள் இன்சூரன்ஸை செல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு குழந்தைகளுக்கு இன்னைக்கு செலவுகள் நம்ம சுத்தியிலும் செலவுகள் அதிகம், வரவுகள் பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கு. அப்ப இதெல்லாம் எடுக்க முடியுமா? ஆனா அதுலயும் இதெல்லாம் எடுத்து வைத்துக் கொள்வதுதான் சிறந்த ஒரு சுதந்திரம் அடைய முடியும். என்ன சுதந்திரம்? நிதி சுதந்திரம் அடைய முடியும். ஏன்னா நீங்க எடுக்காம விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு உங்க குடும்பம் உங்க குடும்பத்துல வந்து அந்த மனைவி என்ன ஆகும்னு பாருங்க. மனைவி போய் வேலைக்கு போற மாதிரியான சூழ்நிலை வரும். பிள்ளைங்க நல்ல ஒரு இடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கும், அந்த படிப்பை விட்டு அரசாங்க ஸ்கூல்ல போய் படிக்கிற மாதிரியான சூழ்நிலை ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிராப் அவுட் ஆகி மேல இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வாதாரம் கீழ்நிலைக்கு போயிடும். இந்த மாதிரி இன்சூரன்ஸு, ஹெல்த்தோ லைஃப் இன்சூரன்ஸோ எடுக்கலைன்னா அந்த மாதிரியான நிலைமைக்கு போயிருவீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சேமிப்பு திட்டம். ஸோ நம்ம இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி, இது வந்து விளம்பரம் இல்லாத ஒரு நிறுவனம். நீங்க எங்க தேடினாலும் கூகுள்ல தேடினாலும் நியூஸ் எல்லாம் கிடைக்காது. என்னுடைய சேனல்ல பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். So Indian cooperative credit society அப்படின்றது ஒரு நல்ல சேமிப்பு திட்டம். இதை சம்பந்தமா முழுமையான தகவல் என்னால் இதுல சொல்ல முடியாது. இதுல ஒரு நல்ல சேமிப்பு திட்டம் இருக்கு, தொடர்பு கொண்டு கேளுங்கள். அதற்கான விளக்கங்களும் அதற்கான ப்ரௌச்சர்களும் உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட மல்டி ஸ்டேட் கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி, இந்த தமிழ் இந்த இந்த மாநிலங்கள், தென் மாநிலங்கள்ல ஃபுல்லா இந்த நிறுவனம் இப்ப இயங்கிக்கிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்ச நாள்ல டெல்லி, வட மாநிலங்களுக்கெல்லாம் போக போகுது. ஸோ அந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ நல்ல ஒரு நிறுவனம், நிதி நிறுவனம். ஸோ உங்களுக்கு அதிகப்படியான என்ன செய்யுது, லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இது ஒரு என்ன சொல்றது, மத்திய அரசாங்கம் வழிகா சொசைட்டினாலே ஒரு ஒரு சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி மூலியமா நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துல வந்து அதிகப்படியான வட்டிகள் கொடுக்கறாங்க. இதுல சேரக்கூடிய மெம்பருக்கு மட்டும்தான் அது கொடுப்பாங்க. ஸோ அதுல வந்து இதுல வந்து நம்ம மெம்பரை இணையணும். ஸோ மெம்பருக்கு வந்து ஒரு நூத்தி பதினஞ்சு ரூபா கொடுக்கணும். அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி போட்டோ ஒட்டி உங்களுக்கு மெம்பர்ஷிப் கார்டு ஒரு நூறு ரூபாய் கொடுக்கும். அது ஒரு பதினஞ்சு ரூபா அந்த ஃபார்ம் சார்ஜஸ்க்காக வாங்குவாங்க. ஸோ நூத்தி பதினஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த சொசைட்டியில மெம்பர் ஆகிடலாம். இந்த மெம்பர் ஆகி நீங்க இந்த சொசைட்டியில வந்து இன்கம் ஸ்கீம் இருக்கு. அதாவது மந்த்லி இன்கம் ஸ்கீம் சொல்லுவாங்க. நீங்க கையில ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா வச்சிருக்கீங்க, போஸ்ட் ஆபீஸ்ல போட்டா இவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, பேங்க்ல போட்டா இவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. கொஞ்சம் எங்க கிட்ட கோஆபரேட்டிவ் சொசைட்டில எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னு கேளுங்க. இந்த மாசம் போட்டீங்கன்னா அடுத்த மாசத்துல இருந்து நீங்க என்ன செய்யலாம், மந்த்லி இன்கம் வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட், மற்ற இடத்துல உள்ள டெபாசிட்டையும் கேளுங்க, நம்ம கிட்ட கோஆபரேட்டிவ்ல உள்ள டெபாசிட்டுடைய வேல்யூவும் பாருங்க, அதுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறோம். ரெகுலர் ரெக்கரிங் டெபாசிட், ரெகுலராக மாதம் மாதம் ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா இந்த மாதிரி கட்டக்கூடியவங்களா இருக்கிற இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட்ல வருமான ரிட்டர்ன்ஸ் வரணும்னு கேட்டீங்கன்னா அதற்குரிய திட்டத்தையும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா விதத்துலையுமே சேமிப்பு திட்டம் இதுல இருக்கு. இதுல மக்கள் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரு பெரிய வீடு வாங்குறாங்க, ஓகேங்களா, அந்த வீட்டுக்கு லோன் முப்பது லட்ச ரூபா போடுறாங்க, அதற்கு மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் என்ன செய்யறாங்க, வட்டி கட்டுறாங்க. ஆனா மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த சேமிப்பு திட்டத்துல போட்டு ஒரு முப்பது லட்ச ரூபாயை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடு வாங்குவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம நிறைய பேருக்கு வர மாட்டேங்குது. ஸோ அப்போ ஒரு நல்ல ஒரு அசட்டை முத கிரியேட் பண்ணுங்க. நீங்க ஒரு அசட்டை வாங்கிட்டு நீங்க ஒரு லையபிலிட்டியில போய் மாட்டிக்கிட்டு காலம் முழுவதும் அதற்கு என்ன செய்யணும், நீங்க வந்து பணத்தை கட்டி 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 வாழக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் பாசிட்டிவா திங்க் பண்ணி கடன் இல்லாம வருமானத்தை கிரியேட் பண்ணி உங்களுடைய பணம் என்ன செய்யணும், உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தர மாதிரியான சூழ்நிலைக்கு நீங்க வரணும். ஸோ அப்ப இந்த சொசைட்டி மூலியமா ஒரு நல்ல இன்கம் கிடைக்கும். ஸோ இது என்னுடைய கான்டாக்ட் நம்பர், தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இது சம்பந்தமான அனைத்து விஷயங்களுமே என்னால் உங்களுக்கு என்ன செய்யும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கப்படும். இது போக உங்களுக்கு வெஹிக்கிள் இன்சூரன்ஸும் தேவைப்பட்டாலும் இந்தியன் கோ நியூ இந்தியா இன்சூரன்ஸ்ல வந்து போட்டு கொடுப்போம். ஸோ அதுலேயும் நாம நாளை என்ன செய்ய முடியும், இருக்கிறதுலே நீங்க ஆன்லைன்ல பார்த்தாலும் லோ பட்ஜெட்ல நம்ம நியூ இந்தியா இன்சூரன்ஸ் தான் வரும். ஸோ அதனால வாகன காப்பீட்டு திட்டமும் பண்றோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா விதமான ஒரு நபருக்கு ஒரு வீட்டுல தேவையான இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம வந்து என்ன செய்யறோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படும் நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உதவிகரமா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் கூட பேசுங்க. உங்களுக்கு வேண்டிய ஆலோசனை வழங்குறதுக்கு தயாரா இருக்கேன். நன்றி, வணக்கம். இந்த வருடம் உங்களுக்கு இனிய வருடமாக அமையட்டும்.